السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن عبد الله بن عمرو رضي الله تعالى عنهما قيل لرسول الله صلى الله عليه وسلم: أي الناس أفضل؟ قال: كل مخموم القلب صدوق اللسان. قالوا: صدوق اللسان نعرفه، فما مخموم القلب؟ قال: هو التقي النقي، لا إثم فيه ولا بغي ولا غل ولا حسد. رواه ابن ماجه. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்கள சிறந்தவர்கள் யார், தீயவர்கள் யார் என்பதை பற்றி உண்டான ஒரு சில தகவலை இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவாங்க. அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க அறிவிக்கிறாங்க. இப்னு மாஜா என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நம்ம பார்க்குறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்கப்பட்டுச்சு, ஐயுன் நாசி அஃலலு, மக்கள்ல சிறந்தவர்கள் யார் யார சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்கப்பட்டுச்சு. கால குல்லு மஹ்மூமில் கல்பி சதூக்குல் லிசானி. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உண்மை பேசக்கூடிய ஒவ்வொருவரும் அதே போன்று தூய உள்ளம் கொண்டவரும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த இரு விதமான தன்மைகளை சொன்னாங்க. அதாவது உண்மை பேசக்கூடியவரும் அதே போன்று தூய உள்ளம் கொண்டவரும் ஆவார் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதிலாக சொன்னாங்க. உடனே சஹாபாக்கள் கேட்டாங்க, காலு சதுகுல் லிசானி நாரிஃபுஹு, யார சொல்லல்லா, உண்மைகளை பற்றி நாங்கள் அறிவோம், உண்மை பேசுறவங்களை பற்றி நாங்கள் அறிவோம். ஃபமா மஹ்மூமுல் கல்பி, ஆனால் தூய உள்ளம் கொண்டவர்கள் என்றால் யார் என்று சஹாபா பெருமக்கள் என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்ட பொழுது அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, கால ஹுவ தகியுன் நகியு, அதாவது அவங்க யாருன்னா நல்லுள்ளம் கொண்டவர்கள், அதாவது தூய உள்ளம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அவங்க யாருன்னா லா இஸ்ம ஃபீஹி, அவரது உள்ளத்துல பாவமோ, ஒலா பகிய அநியாயமோ, ஒலா கில்ல அதே போன்று குரோதமோ, ஒலா ஹசத பொறாமையோ அவர்களுடைய உள்ளத்துல இருக்காது. இப்படிப்பட்ட தன்மைகளை விட்டும் தூய்மையான உள்ளம் கொண்டவர்கள்தான் மஹ்மூமுல் கல்பி, அதாவது தூய உள்ளம் கொண்டவர்கள் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடக்கூடிய இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, பாவமான செயல்களோ அநியாயமோ குரோதமோ பொறாமையோ ஒரு மனிதருக்கு இருக்கக்கூடாது. அப்படி இந்த தன்மைகள் இருந்தால் அந்த மனிதன் தூய்மை பெற்றவனாக ஆகவும் முடியாது, சிறந்த மனிதராக ஆகவும் முடியாது அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு அடுத்து ஒரு ஹதீஸை இவ்வாறு சொல்லுவாங்க. அதாவது யாரின் மீது பொறாமைப்பட வேண்டும் அப்படிங்கிறத ஒரு இரு விதமான தன்மைகளை கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஒரு பொன்மொழியை நாம பார்க்கிறோம். அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, கால சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இவ்வாறு சொல்வாங்க, லா ஹசத இல்லா அலா இஸ்னத்தைனி, இரண்டு விஷயங்களில் தவிர வேறு எதிலும் பொறாமை கொள்வது அனுமதி இல்லை, பொறாமை கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அதுல ஒரு மனிதர் ரஜுலுன் ஆத்தாஹுல்லாஹுல் கிதாப, அதாவது அல்லாஹ் மார்க்க ஞானத்தை அல்லாஹு தஆலா அவருக்கு வழங்கியிருக்கிறான். வகாம பிஹி ஆனா அல்லைலி வன்னஹாரி, அதாவது அந்த மார்க்க ஞானம் அவர் வழங்கப்பட்டிருக்கிறாரு. அந்த மனிதர் என்ன செய்கின்றார், அதை கொண்டு இரவு பகலாக நின்று வணங்கக்கூடியவராக இருக்கிறார். இவருடைய விஷயத்துல என்ன செய்யலாம், பொறாமை கொள்ளலாம். நாமும் இதை போன்று வணங்கணும், அவர் வணங்குறாரு நம்மளும் வணங்கணும் அப்படிங்கிற அடிப்படையில பொறாமை கொள்ளலாம். ஒரு நன்மையை பார்த்து அதை விட நாமும் நல்ல அமல் செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையில என்ன செய்யலாம், பொறாமை கொள்ளலாம். வ ரஜுலுன் அழ்தாஹுல்லாஹு மாலன், இன்னும் அல்லாஹ் ஒரு மனிதருக்கு என்ன செஞ்சிருக்கிறான், செல்வத்தை வழங்கி இருக்கிறான். ஒரு மனிதருக்கு செல்வத்தை வழங்கி இருக்கிறான். ஃபஹுவ யத்தஸத்தகு பிஹி ஆனா அல்லைலி வன்னஹாரி, அவர் என்ன செய்யறாரு, அந்த செல்வத்தை கொண்டு இரவு பகலாக அல்லாஹ்வின் பாதையில் செலவழிக்கின்றார். இவர்களை பார்த்து என்ன செய்யலாம், பொறாமை கொள்ளலாம். இந்த ரெண்டு விஷயங்கள்ல என்ன செய்யலாம், பொறாமை கொள்ளலாம் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி, இந்த இரண்டு விஷயம் அல்லாத ஒன்றில் நாம் என்ன செய்யக்கூடாது, பொறாமை கொள்ளக்கூடாது, அதற்கு மார்க்கம் அனுமதிக்கவில்லை அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலும் முஸ்லிம் ஷரீஃபிலும் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக இது சார்ந்த ஒரு விஷயத்தை நாம பார்ப்போம். அதாவது நன்மையான விஷயங்கள்ல பொறாமைப்படக்கூடியவர்களாக அந்த சத்திய சஹாபாக்கள் எப்படியெல்லாம் நன்மையினால முன்னிலைக்கு வந்திருக்கிறாங்க, எப்படியெல்லாம் அவங்க அந்த நன்மைக்காக வேண்டி ஒவ்வொரு மனிதருடைய செயல்பாடுகளையும் பார்த்து அதே போல அதை விட அதிகமாக நாமும் அமல் செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையில் அமல் செய்தவர்களுடைய பட்டியலில் நாம் பார்த்தோம்னா, அப்துல்லாஹிபின் அம்ருபின் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாக அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் முஸ்னத் அஹமது, அதே போன்று நசை என்ற நூலிலும் அதே போன்று முஸ்தத்ரக் ஹாக்கிம் என்ற நூலிலும் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, அதாவது ஒரு சமயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பள்ளிவாசல்ல அமர்ந்திருக்கிறப்ப ஒரு அன்சாரி சஹாபி என்ன செய்கிறாங்க, கடந்து போகிறாங்க. அவங்க ஒலு செஞ்சுட்டு கடந்து போகக்கூடிய சமயத்தில் ஒரு சுவனவாசியை பார்க்கணுன்னா நீங்கள் இவரை பார்த்துக்கிடுங்க அப்படிங்கிற அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அதே போன்று அவரை சஹாபாக்கள்லாம் கண்டு கொண்டாங்க. இரண்டாவது நாளும் இப்பொழுது ஒரு சுவனவாசி வருவார் அப்படிங்கிறத சொன்னோன்னா அதே அன்சாரி சஹாபி வர்றாங்க. மூன்றாவது நாள் சொல்கின்ற பொழுதும் அதே அன்சாரி சஹாபி என்ன செய்கிறாங்க, கடந்து செல்றாங்க. இந்த நிலைமையை பார்த்துவிட்டு நான் அப்துல்லாஹிபின் அம்ருபின் ஆசர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, நான் 3 நாட்களும் அவரிடத்தில் தங்கி கழித்தேன். அதாவது அவரிடத்துல ஒரு விஷயத்தை நான் சொன்னேன், அவருடைய பிரத்யேகமான அமல் என்ன அப்படிங்கிறத நான் கண்டறிவதற்காண்டி அவரிடத்துல நான் அனுமதி கேட்டேன். அந்த அன்சாரி தோழர்கிட்ட நான் அனுமதி கேட்டேன், எனக்கும் என்னுடைய தந்தைக்கும் சில கருத்து வேறுபாடுகள், அதனால 3 நாளைக்கு நான் அவங்கள்ட்ட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நான் என்ன செஞ்சிருக்கிறேன், சொல்லிட்டு வந்திருக்கிறேன். அதனால உங்களுடைய வீட்டில் நான் தங்கிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது அந்த அன்சாரி சஹாபியும் சரி என்பதாக என்ன செஞ்சிட்டாங்க, கூறிவிட்டார்கள். இந்த நிலைமையில 3 நாட்களும் அவரிடத்துல நான் என்ன செஞ்சேன், அந்த இரவு கழிச்சேன். அவர் இரவில் நின்று வணங்கவும் இல்லை. ஆனால் இரவில் படுக்கைக்கு செல்கின்ற பொழுது அல்லாஹுவை நினைவு கூறக்கூடியவர்களாகவும் பின்பு அல்லாஹு அக்பர் என்று கூறக்கூடியவர்களாகவும் பிறகு ஃபஜ்ர் வரையும் தூங்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. அந்த நாட்களில் நான் என்ன செஞ்சிருக்கிறேன், பிரத்யேகமான எந்த ஒரு அமலையும் நான் பார்க்கல. அதாவது அந்த நாட்களில் பிறரை பற்றி தவறாக பேசி நான் அவரிடம் நான் எந்த ஒரு விஷயத்தை நான் கேட்டதும் இல்லை. நம்ம எல்லாம் என்ன செய்வோம், யாரையா பற்றி ஏதாவது பேசுவோம். அதை மாதிரி அவர் பேசுவதை நான் என்ன செய்யல, கேட்கல. 3 நாட்கள் கழிந்த பின்பு அவரின் நற்செயலை குறைவாக மதிப்பிட முற்பட்ட பொழுது அந்த மனிதரிடத்துல நான் கேட்டேன், இறை அடியாரே, உண்மையில் எனக்கும் என்னுடைய தந்தைக்கும் இடையில் எந்த சண்டையும் சச்சரவும் கிடையாது. என்றாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களிடம் சொர்க்கவாசிகளில் இப்போது ஒருவர் வருவார் என்று 3 முறை சொன்னதன் காரணத்தினால 3 முறையும் நீங்களே வந்தீர்கள். எனவே நான் உங்களிடம் தங்கி சொர்க்கத்தில் நுழைவிக்கும்படியான தாங்கள் செய்யும் நற்செயல்கள் எது என்பதை பார்த்து நானும் அதை செய்ய விரும்பினேன். அதற்காக உங்களுடைய வீட்டில் நான் தங்கினேன். ஆனால் அதிகமான நற்செயல்கள் எதுவும் செய்ததாக தங்களை நான் காணவில்லையே, நான் பார்க்கலையே அப்படின்னு சொல்லி கூறிவிட்டு, அவ்வாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை சொர்க்கவாசி என்று கூறுவதற்கு காரணம் என்னவென்று அவரிடம் நான் என்ன செஞ்சேன், கேட்டேன். யார் சொல்றா? அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க. உடனே அந்த அன்சாரி சஹாபி, நீங்கள் பார்த்ததை தவிர வேறொன்றும் விசேஷமான விசேஷமான அமல்கள் என்னிடம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி கூறிடுறாங்க. நான் திரும்பி சென்ற பொழுது என்னை அந்த அன்சாரி சஹாபி அழைத்து, நீங்கள் பார்த்ததை தவிர வேறொன்றும் விசேஷமாக என்னிடம் கிடையாது, என்றாலும் நான் எந்த முஸ்லிமுக்கும் எந்த தீங்கும் இழைக்க மாட்டேன், தீங்கிழைக்கும் எண்ணமும் என்னுடைய உள்ளத்தில் இருந்ததில்லை. மேலும் அல்லாஹ் யாருக்கு நன்மையை வழங்கியிருந்தாலும் அதற்காக அவர் மீது நான் பொறாமை கொள்ள மாட்டேன் என்று கூறினார். அதற்கு அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க, இதுவே உங்களிடம் உள்ள சிறந்தது, ஆனால் இது நம்மால் இயலாது என்று சொல்லியிருக்கிறாங்க. ஆக அன்பானவர்களே, இதை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, பிறரை பற்றி பொறாமை கொள்வது, பிறரை பற்றி குரோதம் கொள்வது, பிறரின் மீது அவதூறுகளோ அல்லது ஏதாவது ஒரு விஷயத்துல பொறாமை கொள்வதோ கூடாது. அவ்வாறு பொறாமை கொள்வதன் காரணத்தினால் நம்முடைய அமல்களெல்லாம் வீணாக்கப்பட்டதாக ஆயிரும். அப்படிப்பட்ட நல்லெண்ணம் இருந்தால் சொர்க்கவாசியாக ஆகலாம் அப்படிங்கிறத நமக்கு இந்த ஹதீஸ் உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. இந்த செய்தியை அகமது என்ற நூலிலும் நசை என்ற நூலிலும் ஹாக்கிம் என்ற நூலிலும் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக எல்லாம் வல்ல அல்லாஹ் இத்தகைய பாக்கியமிக்க மனிதர்களாக நம்மை ஆக்கி எல்லா நிலையிலும் எந்த மனிதரின் மீதும் பொறாமை கொள்ளாத ஒரு நற்சிந்தனையாளர்களாக, நல்ல குணம் படைத்தவர்களாக, ஈருலகிலும் வாழ்வதற்கும், அதே போன்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய நாவினால் சொர்க்கவாசி என்று சொல்லி அந்த நற்குணத்தின் காரணமாக சுப செய்தி சொல்லப்பட்ட மனிதர்களில் நாமும் ஆவதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.